அவனாசி தம்பி கொஞ்சம் குயிக்கா வாங்க. அவனாசி அணியினர், மருது பிரதர்ஸ் அவனாசி அணியினர் தங்க கொஞ்சம் குயிக்கா வாங்க. இப்பொழுது ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் சுப்பிரமணி SPORTS கிளப், மீண்டும் நெப்போலியன் புலியூர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்க இந்த மருது பிரதர்ஸ் வந்தாங்களா சார்? இப்பொழுது ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் சுப்பிரமணி SPORTS கிளப், மீண்டும் நெப்போலியன் புலியூர்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1.
இந்த அணி மருது பிரதர்ஸ் அவனாசி அணியினர் கிராஸ் செய்ய வெற்றி பெற்றுள்ளார். இப்பொழுது ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் சுப்பிரமணி SPORTS கிளப், மீண்டும் நெப்போலியன் புலியூர் ஆகிய குழுக்கள் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
5-1. PKR 5, master students 1.
Subramani sports club மீண்டும் நெப்போலியன் புலியூர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
4-7.
மீண்டும் நெப்போலியன் புலியூர் சுப்பிரமணி SPORTS கிளப் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Imayam sports club, Imayam sports academy Vellakovil, Chandra Ramapattinam ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து AMS sports club Pudukkottai, good luck brothers Kovai. அதைத் தொடர்ந்து துரைசிங்கம் தூத்துக்குடி, தங்கமீன்கள் சோமனூர்.
டீம் பேருங்க.
மீண்டும் நெப்போலியன் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து விளையாடும் சுப்பிரமணி SPORTS கிளப் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நெப்போலியன் புலியூர் அணியினர் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து விளையாடும் சுப்பிரமணி SPORTS கிளப் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி வெள்ளக்கோவில், சந்திர ராமப்பட்டினம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் பிரபு சார் எங்க இருக்கீங்க?
சுப்பிரமணிய SPORTS கிளப் எங்கண்ணா இருக்கீங்க? சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வாங்கண்ணா.
ஆனா ஆப்ரா டீம் இறங்கிட்டாங்க. மீண்டும் நெப்போலியன் புலியூர். நீங்க வாங்கினா சுப்பிரமணிய SPORTS கிளப் உடனடியாக ஆடுகளை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யாதீங்கண்ணா. சொன்ன அன்னைக்கு கரெக்டா இறங்கிட்டாங்கண்ணா புலியூர் டீம்.
5 பேர்.
அவங்களுக்கு வெள்ளவேல் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
5 பேர் இருக்கிறாங்க. ஊத்திட்டு
சுப்பிரமணிய SPORTS கிளப் அதனை அடுத்து இமயம் SPORTS அகாடமி வெள்ளக்கோவில், சந்திர ராமபட்டினம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து AMS sports club Pudukkottai, Good Luck brothers Kovai. அதை தொடர்ந்து துரைசிங்கம் தூத்துக்குடி, தங்கமீன்கள் சோமனூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்கண்ணா, நீங்க வெளியே போய் குடிக்கலாம், நான் குடிக்க முடியாது.
சுதார் யார் வரானே? சுதார் கூப்பிடுங்க.
Subramani sports club Subramani sports club அணியினர் தங்க வாங்க, நீங்க இருக்கிற இல்லைன்னா உங்க அணி கிராஸ் செஞ்சிருவோம், சங்கடப்பட மாட்டோம்.
12-10.
சுப்பிரமணிய SPORTS கிளப் எங்கண்ணா இருக்கீங்க? விரைவாக ஆடுகளத்துக்கு வரணும்ண்ணா. எதுக்கும் ஸ்டாண்ட் பை வேணும்ண்ணா. இதே உங்களுக்கு இறுதி அழைப்புண்ணா. ரெண்டே நிமிஷம் நீங்க இருக்கீங்கண்ணா.
இந்த டீ அவங்களுக்கு வருவாங்கண்ணா, வருவங்களுக்கு வேணும்.
நான் சுப்பிரமணிய SPORTS கிளப் எங்கண்ணா இருக்கீங்க? விரைவாக ஆடுகளத்துக்கு வாங்கண்ணா. இதானா உங்களுக்கு இறுதி அழைப்பு.
18-11.
3 பேர் வருவாங்க. அவங்க சோத்துல வேணா மிஸ் தண்ணி.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி வெள்ளகோவில், சந்துரு ராமப்பட்டினம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபேனுக்கு பின்னாடி யாருக்கு?
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி வெள்ளகோவில், சந்துரு ராமப்பட்டினம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
13-18. PKR 18, master students 13.
அதைத் தொடர்ந்து AMS sports club Pudukkottai, good luck brothers Kovai. அதைத் தொடர்ந்து துளசிங்கம் தூத்துக்குடி, தங்கமீன்கள் சோமனூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுப்பிரமணி SPORTS கிளப் அணியினர் வாங்கண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா. அண்ணா இங்க சுப்பிரமணி SPORTS கிளப் அணியினர் ஆனா இங்க வெயில் தாங்க முடியாது, வளர்றாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வெயில் தாங்க முடியாது நின்று இருக்கிறாங்க. இது லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களை பண்றது? இப்ப நீங்க ஒரு நிமிஷத்துக்குள்ள ஆடுகளத்துக்கு வரீங்கன்னா உங்களை கிராஸ் பண்ணிடுவேங்க, சங்கடம் பட மாட்டோம்.
ஒரு பாயிண்ட்
இப்ப ரெண்டு அணி கிராஸ் பண்ணிருக்கிறோம், அத மாதிரி பண்ணிட்டுருவோம்.
இதனைத் தொடர்ந்து இமயம் SPORTS கிளப் மற்றும் சந்து ராமபட்டினம்.
மாபெரும் கபடி போட்டிக்கு பெண்களுக்கான சிறந்த வீரருக்கான சைக்கிள் வழங்கும் திரு சசிகுமார் பெடரல் பேங்க் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
14-20.
மாபெரும் கபடி போட்டிக்கு பெண்களுக்கான சிறந்த ரைடருக்கான சைக்கிள் அன்பளிப்பாக வழங்கியுள்ள திரு சசிகுமார் பெடரல் பேங்க் திருப்பூர் அவர்களை வருக வருக என வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாக வரவேற்கிறோம்.
அண்ணா அம்பையர் எங்கண்ணா?
21-14.
கேர்ள்ஸ் ஸ்கூலில் இன்னும் 2 மேட்ச் இருக்கும். 2 மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பாய்ஸ் மேட்ச் தான் கோர்ட் 1ல் ஆரம்பிச்சிருவாங்க.
21-14.
Toss win by Puliyur, choice score.
15-21.
Pre quarter league முடிஞ்சோடனே கேர்ள்ஸ் மேட்ச் ஸ்டாப் பண்ணிடுவாங்க ப்ரோ. ஃபைனல்ஸ் வந்து நைட்டு தான் நடக்கும். பாய்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் 2 மேட்ச்க்கு அப்புறம் பாய்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆனால் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி, சந்திரூர் ராமப்பட்டினம் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து AMS sports club Pudukkottai, good luck builders Kovai. அதே அடுத்து துரைசிங்கம் தூத்துக்குடி, தங்கம் மீன்கள் சோமனூர்.
பாய்ஸ் மேட்ச் செகண்ட் கோர்ட்டில் போயிட்டு இருக்குது ப்ரோ.
25-18.
ஹலோ சுதாரு,
சார்.
உங்களோட எத்தனை ரவுண்ட் வந்திருக்கு?
எதுங்க சார்?
46 48?
47 சார்.
ஆ சார், இன்னொரு ரவுண்ட் எழுதுங்க சார்.
சரிங்க சார். இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான இமயம் SPORTS academy, Chandru Ramapattinam.
கட்டாம இருக்கு. எப்பவுமே கட் பண்ணி கட்டவே இல்லை. 11 மணி கேட்டேன். சரி, நீங்கள் சாப்பிட்டு ரெண்டு பேரும்
Imayam sports academy, Chandru Ramapattinam. அதனை அடுத்து AMS sports club Pudukkottai, good luck brothers Kovai.
டீயை ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் ரூமுக்கு போகிறவங்க போங்க. 6 மணிக்கு மேலே வாங்க. இந்த மேட்ச்சு அந்த 7 மேட்ச் முடிஞ்சிட்டு நான் கூப்பிட்றேன்.
அதனை அடுத்து துரைசிங்கம் தூத்துக்குடி, தங்கமீன்கள் சோமனூர்.
அதுதான், அதுக்கு தான் வண்டி அவ்வளோ போராடி வாங்கினேன். வண்டியை தொலைச்சி விட்டான். என்ன பண்ணுறது? திருப்பி போய் வண்டி கேட்க முடியுமா? அடுத்த வண்டிக்கு அவன் சாப்பிட்டு எனக்கு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டான். நான் போகிறேன்னா போடான்னு ஆளை காணோம். நான் தான் சாப்பிட்றதுக்கு லேட்டு, அவன் ஃபஸ்ட்லேயே சாப்பிட்டுட்டான். சரி நான் போகிறேன்னா போடான்ட்டேன். அதே சாப்பாடு தான் மத்தியானம் காலையில் சாப்பிட்டது தான். ஊற்று ஊற்று 11 மணி கேட்டதுனால சாப்பிட்டுட்டேங்க. எனக்கு குடிக்கிறதுக்குண்ணே. பாய்ஸ் மேட்ச் லைவ் இல்லை நண்பர்களே, ரெண்டாவது கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்குது பாய்ஸ் மேட்ச்சு. செட்டு கிடையாது, ஓப்பன் கிரவுண்டு தான். வெயிலில் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கிரவுண்டு தான் நாங்கள் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மேட்ச் இன்னும் ஒரு 7 மேட்ச் இருக்குது, 8 மேட்ச் இருக்குது. இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து பாய்ஸ் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எஸ், நன்றி தினேஷ் அண்ணா. அடுத்த மேட்ச்சு லாஸ்ட்டு டி போலுக்கான டிசைடிங் மேட்ச்சு, ஏபிஎஸ்ஸுக்கும் சேரனுக்கும் வாமா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். இந்த மேட்ச் நல்லா டைட்டாக தான் பரவாயில்ல போயிட்டுருக்கு. மற்ற ரெண்டும் கூட அந்த அளவுக்கு இல்லை, இது ரொம்ப க்ளோஸாக தான் இருக்க மாட்டேங்குது. செகண்ட் ஹாஃபில் 20க்கு 28. உங்களுக்கு வேணால் நீங்கள் கொடுத்துங்க, வேணாட்டி வேறு.
பையனுக்கும்
அவர் வரமாட்டார். அதே சக்தி பிரதர்ஸ் டீம் இருக்குல்ல, டீம் டிரைவர் வண்டி ஓட்டுவார். அவங்க டீம் விளையாடும் போது வருவார், டீம் போனால் போயிடுவார்.
கோபி 29, Pothanur 20.
நான் இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சுப்பிரமணிய SPORTS கிளப் 2, மீண்டும் நெப்போலியன் புலியூர் 5.
அன்னைக்கு இருக்கான்னு நைட்லேருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
யாரு? கண்ணகி நகர் இல்லைன்னு தான் சொல்லியாச்சு. நண்பர்களே, கண்ணகி நகர் இருக்கான்னு கேட்குறீங்க, லிஸ்ட்டு போட்டிருக்கிறோம், அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் இல்லைன்னு நாங்கள் ஒரு ஒரு மேட்ச்லேயும் 10 தரம் சொல்கிறோம். முருகேசன் நம்ம லைவ் வேஸ்ட்னு போட்டிருக்க அப்படியே. நன்றி நண்பா.
கடைசி 3 நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் திருப்தி பண்ண முடியாதல்ல. என்னாச்சு, ஒயர் சக்காய் நின்று போச்சா? ஓடிட்டு தான் இருக்கா? இருக்காது. மணி பர்ஸு அந்த ஃபேனில் மாட்டிக்கிச்சா?
20
இதில் வைக்க முடியாதுல்ல, அந்த ஃபேண்ட்டு கிழிச்சு போச்சு, தாண்டினல்ல டர்ராயிருச்சு.
30-20.
மணி பர்ஸில் இருக்குது, வேணா காரில் எடுக்கணும் எடுத்துக்கோ. மணி பர்ஸ் பேக் எங்கே தான் இருக்குது. இது பேண்ட்டுக்குள்ளே மணி பர்ஸ் இருக்கும் பாரு. இல்லை நண்பா, தப்பே இல்லை நீங்கள் கேட்குறது. ஏன்னா புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது. எப்போவுமே பார்த்துக்குங்க, போஸ்ட் போடுவோம். மேட்ச் ஆரம்பிச்சாலையும் போடலைனாலும் சனிக்கிழமை ஆரம்பித்தா ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் போஸ்ட் போட்டுருவோம். அதில் பார்த்தா தெரியும். ஆக்சுவலாக கண்ணகி நகரை நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்தில் கேஜே காலேஜ் நத்தக்கடையூரில் இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அங்கே டீம் கூட இப்போ விளையாட வந்திருக்காங்க, பாய்ஸ் டீமு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அந்த காலேஜில் எஸ்டாட்டுக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல்ஸ் நடக்குது.
21-30.
அந்த டீம் அங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே திருப்பூரில் தான் இருக்காங்க, பட் இங்கே கேமுக்கு வரல. இது டிசைடிங் மேட்ச் தான், அதனால் பிரச்சனை இல்லை. ஜெயிக்கிற டீம் வந்து வின்னராகவும் தோக்கிற டீம் ரன்னராகவும் போவாங்க. ஏய் டேபிள் ஆட்டாகிறா விடுறா, அங்கேயே வச்சிரும்.
ஆட்டத்தின் மீண்டும் நெப்போலியன் புலியூர் அணி 10 வெற்றி புள்ளிகளும் சுப்பிரமணிய SPORTS கிளப் 2 வெற்றிகளும் பெற்று ஆடிக் கொண்டிருக்கிறது.
அதாவது சி போலு வந்து சி போலு. அடுத்து டி போலில் வந்து சேரனும் ஏவிஎஸும் ஆடுவாங்க. AVS college Salem versus Cheran college Karur ஆடுறாங்க.
Last 1 minute.
அந்த மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா குவார்டர் ஸ்டார்ட் ஆயிரும். குவார்டர் வந்து ஏடிபிசின்னு ஆடுவாங்க.
அடுத்த களமிறங்க வேண்டிய அணி ஏவிஎஸ் சேலம்,
ஏடி ஏல வின்னரு, டியில் ரன்னரு. அதே மாதிரி பிலையும் பார்த்தீங்கன்னா ஏல ரன்னர் வின்னர்.
சேரன் கரூர்.
ஆண்கள் பிரிவில்
உடனடியாக களமிறங்க வேண்டிய அணி சேரன் கரூர், ஏவிஎஸ் சேலம் ஆகிய இரு அணிகள் உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்கள் பிரிவில் ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி சந்திர ராமபட்டினம் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பா, பாய்ஸ் மேட்ச் வந்து நம்ம இந்த கிரவுண்டில் நடக்கும்போது தான் லைவ் வரும். இன்னொரு கிரவுண்டுக்கு லைவ் இல்லை, ஒரு கிரவுண்டு தான் லைவ்.
அதனை அடுத்து AMS sports club Pudukkottai Woodlands.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் அங்கே போயிட்டு இருக்கு. ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த ஒரு 7 மேட்ச் இங்கே முடிஞ்சு 8 மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அதனை அடுத்து துரைசிங்கம் தூத்துக்குடி, தங்கமீன்கள் சோமனூர். அதனை அடுத்து
துரைசிங்க ரவுண்டு இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அங்கே.
சண்முகா அகாடமி திருப்பூர், மருத பிரதர்ஸ் அவினாசி ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரிங்ஸில் கொஞ்சம் பிரைட் வைக்கி. ஏட்டா சாப்பிட்டதுலேயே டயர்ட் ஆயிருச்சா? உட்காந்துட்டேன். ஃபுல்லாக இருக்கா?
23-30 ஃபேவர்
இதுவரை ஆட்டத்தில்
ஓகே, போதும் போதும்
கோபி.
மீண்டும் நெப்போலியன் புலியூர் 12 வெற்றி புள்ளிகளும் சுப்பிரமணிய SPORTS கிளப் 2 வெற்றிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது.
போதும் விடு போதும் விடு. ஓகே போதும். கேமரா பார்த்து நகர்த்து. கேமரா வைடா, கரெக்டா அங்கே வைடா.
நான் பேக் எடுத்து கொண்டு வந்தேன் சாவி.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
பேக் எடுத்து கொண்டு வந்தேன்.
எடுத்துக்கடா, ஏன்னா.
இதனைத் தொடர்ந்து இமயம் SPORTS கிளப் சந்துரு ராமபட்டினம் அணி தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓகே, சி போலில் வந்து winner PKR, runner master Pothanur, master student Pothanur.
ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்துக்கு வர வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்பொழுது ஆண்கள் பிரிவில் ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் இமயம் SPORTS அகாடமி சந்திர ராமபட்டினம் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிசி இல்லை, அதை சண்முகம் அகாடமி வந்திருக்கிறாங்க.
அதை தொடர்ந்து AMS SPORTS.